வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எங்கே போகிறோம்? அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி, நம்ம மாம்ஸு, நம்ம மச்சி எல்லாருக்காகவும் வேண்டிக்க போகிறேன். கேட்பரி பாப்பாவும் வரேன்னு சொன்னால், நம்ம பீச்சுக்கு மட்டும்னா அவளை கூட்டிகிட்டு வந்து நல்லா விளையாட விட்டுருந்துருக்கலாம். நம்ம கோயிலுக்கும் போகிறதுனால வண்டியில் வச்சுட்டு போனால் அவள் கத்திக்கிட்டே இருப்பான்றதுக்காக அவளை கூட்டிகிட்டு வரலை. ரோஹித்து ஓவர் சேட்டை, ஆனால் ஃபோனை எடுத்த உடனே அமைதியாக அவங்க அம்மா மடியில் படுத்துட்டான். ராம்தீதா மேடம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. சிலு சிலு சிலுன்னு காற்று, கடல் அலையின் சத்தம் உண்மையிலேயே ரம்மியமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. நம்ம எப்பயுமே கோயிலுக்கு போனால் இந்த கோயிலுக்கு போகிறப்ப மட்டும் கடலில் காலை நினச்சிட்டு போனால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இதை பற்றி தெரியுமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். கடலில் காலை நினச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. அதனால் நம்ம கடலில் காலை நினச்சிட்டு கோயிலுக்கு போகலாம். ரம்திதா மேடம் பாருங்கள், எவ்வளவோ ஹேண்ட்பேக் இருக்குது. அதெல்லாம் எடுன்னதுக்கு அவசரத்தில் எங்கே வச்சேன்னு தெரியலன்னு துணி பையை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஓகே, செம்மையாக இருக்குது வியூஸு, ஜில்லுன்னு இருக்குது. உண்மையிலே சொல்ல வார்த்தையே இல்லை. கடலுக்கு யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க இந்த மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள். தண்ணி தெளிச்சாச்சு, காலை நினச்சாச்சு. நேற்று தான் வரலட்சுமி பூஜை நடந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஃப்ரீயாகவே நம்ம சாமியை கும்பிடலாம். ஃப்ரீயாகவே கடலும் ஃப்ரீயாக இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. கூட்டம் கம்மி தான். வாங்க கோயிலுக்கு போகலாம். பூ வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன பூ இருக்குன்னா தாமரைப்பூ, ரோஜா, துளசி இருக்குது. கோயில் திருப்பணி நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லா கோபுரத்தையும் மூடி வச்சுருக்காங்க. இதில் ஃபோட்டோ வீடியோஸ் அலவுடு இல்லை தான், இருந்தாலும் சரி நம்ம வந்திருக்கோமே ஏதாவது வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் காண்பிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வீடியோ எடுத்தேன். நவீன் கூட முறைச்சிக்கிட்டே இருக்கான், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா எடுக்கக்கூடாது, ஏம்மா எடுக்கிறேன்னு முறைச்சான். அட போடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன் நான். எல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால பரவாயில்ல, நமக்கு அலோட் பண்ணாங்க, அந்தளவுக்கு சந்தோஷம். இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை பார்க்கலன்னா ரொம்ப நான் நொந்து போயிருந்திருப்பேன். தரிசனம் கிடச்சிது. எப்பயுமே கோயிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் படிக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதனால் படியில் விழுந்து கும்பிட்டுக்கிட்டு போயாச்சு. எட்டு லட்சுமிக்குமே தனித்தனி சந்நிதி இருக்குது. ஆனால் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லா லட்சுமியும் ஒரே இடத்துல வச்சுருந்தாங்க. அங்கே கூட்டம் நிறையா இருந்ததுனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியலை, அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த இந்த அளவுக்கு காமிச்சா போதும், இதாவது கிடைச்சதே, இந்த பாக்கியமாவது கிடைச்சதேன்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவு வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துட்டேன். அந்த அஷ்டலட்சுமியின் அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்வழி நடப்போம், வாழ்க வளமுடன், எல்லாம் நன்மை உண்டாகட்டும். உண்மையிலேயே நல்ல தரிசனம் கிடைத்தது. சாமி கும்பிட்டாச்சு. அஷ்டலட்சுமி கோயில் அண்டு பீச்சு. இன்றைக்கி கூட்டம் கம்மி தான், நாங்கள் சீக்கிரமாகவே போயாச்சு. அப்புறம் அங்கே கடையில் ஆர்டர் பண்ணோம் நாங்கள். பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, காலிஃப்ளவர் பக்கோடா, ஆனியன் பஜ்ஜி, நல்லா சுட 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 சூப்பராக இருந்தது. ரோஹித்தை வீடியோ எடுக்க சொன்னால் கோவ கோவத்தோட ரெண்டு மூணு வீடியோ எடுத்தான். அவனை விளையாட விடலன்னு கோவம். சரி, கூட்டம் கம்மியாக இருக்குது, வீடியோ இடுறா, அப்புறம் நம்ம விளையாட விடலாம் அப்படின்னு நினச்சேன். ரோஹித்தை விளையாடவே விடலை லாஸ்ட் வரைக்கும். அந்த கோவத்தோடையே திருப்பி வராரு. வீட்டில் போய் நான் சமாதானப்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாருக்காகவும் எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு, நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணுன்றக்கா நான் வேண்டிக்கிட்டேன். நீங்கள்லாம் இருக்கிறதுனால எனக்கு இப்போ கொஞ்சம் மன நிம்மதி இருக்குது. உங்கள் சப்போர்ட்டிங் தான் எங்களுக்கு வேணும். கருமாரி, உருமாறி, மகமாயி, அங்காள பரமேஸ்வரி, ஆதிபரா சக்தி உமையவளே, காப்பாத்துமா தாயே. நல்லபடியாக சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மனசு ரொம்பவே அமைதியாக இருக்குது. நீங்களும் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை கமெண்டில் போடுங்க. ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.